ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை புதன்கிழமை ஒரு அற்புதம் நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று பதிவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையே, இன்று உன்னை சிரித்த முகத்தோடு பார்க்கும்போது என் மனதில் எழும் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. உன் சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாளாயிற்று. இன்று நிம்மதி உணர்ந்தாய் அல்லவா? அதே மாதிரி உன் நிலைமையும் நிச்சயமாக மாறும். இந்த இளம் வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் உழைக்கப் போகிறாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூக்கி எறி. உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாக கருதாதே. ஏனென்றால் அவர்களும் உனக்கு நிகரானவர்கள்தான். வேலை, காசு, சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை எடை போடாதே. என் செல்லப்பிள்ளையை நேர்கோட்டில் வாழ வைப்பதுதானே எனது கடமை. பிறரின் நிலையை கண்டு நகைக்காதே. நிலைமை என்பது ஒவ்வொரு மனிதரும் வாழும் நிலைமையை பொறுத்து அமையும். அதனால் வார்த்தைகளை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தைகளையும் யோசித்து யோசித்து பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக இரு. கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் இழந்து விடாதே. அமைதியாக செல்வது என்பது தோற்பதற்கு என்று கருதாதே. தோற்பது முக்கியமில்லை. இறுதியில் யார் நிறைவு அடைகிறார்கள், யார் ஜெயிக்கிறார்கள் என்பதுதானே முக்கியம். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் சாயி சாயி என்று கண்ணை மூடி என் நாமத்தை உச்சரி. என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றவை நான் பார்த்து கொள்கிறேன். அதே நேரத்தில் நிதானமாக பேச கற்றுக்கொள். நிதானமாக பேச எல்லோரிடத்திலும் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேர் அருளை பெறுவாய் நிச்சயமாக. எதற்கும் கலங்காதே. உன்னில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே, நிச்சயமாக கிடைக்கும். எனக்காக யாருமே இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறதல்லவா? சதா சர்வகாலமும் என் சாயி என்னுடன் இருக்கிறார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். ஆம் செல்லமே, நிச்சயமாக அதை நான் செய்து காண்பிப்பேன்.
நான் உன்னோடு தானே இருக்கிறேன். எப்போது எங்கே என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். பயப்படாத, இதை நன்றாக மனப்பாடம் செய்து கொள். நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். கிடைக்க கொஞ்சம் தாமதமாகலாம், தப்பாது. ஆனால் எப்போதெல்லாம் நம்பிக்கையை இழக்கிற நேரம் வருகிறதோ அப்போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என்னால் இன்னும் நான் தீவிரமாக உன்னை நம்புவேன் என சொல்லிக்கொண்டே முன்னிலும் முனைப்பாக பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. தீவிரமாக போராடு. எப்படிப்பட்ட மோசமான நிலையையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த சாய்பாபாவின் மேல் பாரத்தை போட்டு உனக்கான இலக்கை அடைவதற்கான செயலை துவங்கு. நிச்சயமாக உன் பக்கத்தில் இருப்பதை நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக்கொள்கிறேன். தினமும் காலை எழுந்தவுடன் இறைவனுக்கு நன்றி செலுத்தி கொண்டு வாழ கற்றுக்கொள். அன்றைய பொழுது உனக்கு வாழ்க்கை வசந்தமாகும். எவ்வளவு பெரிய வீடாக இருந்தாலும் கதவு சிறியதுதான். எவ்வளவு பெரிய கதவாக இருந்தாலும் பூட்டு சிறியதுதான். எவ்வளவு பெரிய பூட்டாக இருந்தாலும் சாவி சிறியது தானே. இவ்வளவு சிறிய சாவியை வைத்து அவ்வளவு பெரிய வீட்டை திறந்து செல்கிறோம். வாழ்க்கையும் அதே மாதிரிதான். நமக்கு வரும் எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் அதன் தீர்வுக்கு ஒரு சிறிய மாற்றமோ ஒரு சிறிய தீர்மானமோ இருந்தாலே போதும். அதுவே அத்தனை பிரச்சனையை தீர்க்கும் சாவியாக அமைந்துவிடும். ஆகவே சாவி இல்லாத பூட்டை மனிதன் உருவாக்குவதில்லை. தீர்வு இல்லாத பிரச்சனைகளையே இந்த சாயப்பா அனுமதிப்பதில்லை. ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இரு. அவன்தான் இறைவன். ஆம் செல்லமே, பூமியில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் உணவு வழங்குகின்றேன். உலகில் மனிதனாய் பிறந்திட்ட ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். இறைவன் சிலரை வறுமையால் சோதிக்கின்றார், இன்னும் சிலரை நோய் நொடிகளால் சோதிக்கின்றார், இன்னும் சிலரை கடன் தொல்லையால் சோதிக்கின்றார். ஆக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான சோதனைகள், வேதனைகள். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நமக்கு மட்டும்தான் சாயப்பா இவ்வளவு சோதனைகள் கொடுக்கிறார் என்று. நிச்சயமாக இல்லவே இல்லை. சற்று திரும்பிப்பார். அப்படி திரும்பி பார்த்தால் புரிய வரும், மற்ற மனிதர்களும் நம்மை போன்றோ நம்மை விட அதிகமாகவோ சோதனைக்குள்ளாக்கப்படுகிறார்கள் என்று. நீ உனது குடும்பத்துடன் ஒன்று சேர்ந்து இருக்கின்றீர். எத்தனையோ பேர் தமது உறவுகளை இழந்து தவித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நீ நன்றி சொல். நீ உனது தொழிலை நோக்கி செல் கொண்டிருக்கிறாய். எத்தனையோ பேர் தொழில் இல்லாமல் அலைகின்றார். அதற்கு இறைவனுக்கு நன்றி சொல். நீ உடல் ஆரோக்கியத்துடன் உலா வருகிறாய். எத்தனையோ நோயாளி அதை பெறுவதற்காக வேண்டி கோடி கோடியாய் கொட்டுகின்றனர். எனக்கு நன்றி சொல். ஆகவே பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படியில் கால் எடுத்து வை என் செல்லமே. முடியும் வரை அல்ல, உனது இலக்கினை அடையும் வரை. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியட்டும் என் செல்லமே. அது உனக்கான வாழ்விலும் விடியட்டும். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் சாயி சாயி என்று என்னை அழைத்தால் நிச்சயமாக உனக்காக இந்த சாயப்பா நல்லதொரு அருள்வாக்கை நான் சொல்வேன். ஆகவே என்னை தரிசிக்க வரும் என் செல்ல குழந்தையின் மனம் அமைதியாக நிலைப்படும் நிலையில் இருக்க வேண்டும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் இருக்க வேண்டும். அதற்குத்தான் என்னை பார்ப்பதற்கு முன் உன் மனதில் எழுந்த எண்ணங்களே அவை. நீ துன்பங்களால் வழி இழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடமும் உன் மனதிலும் உள்ளே வர எல்லா முயற்சிகளும் செய்யும். வாழ்க்கையில் மேடுகள் இல்லாத இடம் கிடையாது. அதுதான் உன்னை யார் என்று உனக்கு அறிமுகப்படுத்தும். சிறியதாய் இருக்கும் மரங்கள் பெரிய மரங்களாய் பார்த்து பிரமிக்குமா, ஒரு நாள் தான் இப்படி வளர வேண்டும் என்று. அதுவும் வளருமா பெரிதாக. அதே போல சிறியதாய் இருக்கும் மரங்கள் அதே எண்ணத்துடன் தான் இருக்கும். நம்மால் முடிந்த அளவுக்கு அதன் வளர்ச்சியை ஒரு துணையாய் அதற்கு நிழல் கொடுப்போம் என்று நினைத்து அவ்வாறு செய்யும். அதே போலவே அந்த மரம் வளர்ந்து மற்ற மரங்களுக்கு தான் பெற்ற உதவியையும் செய்யும். அவ்வாறு ஒன்றுக்கொன்று உதவி செய்து நாளடைவில் அது ஒரு பசுமையான மரங்களும் பூக்களும் நிறைந்த நந்தவனமாக மாறும். ஆகவே முதல் மரம் நாம் வளர்ந்து விட்டோம், இது போதாது, வானளவாக வளர்ந்து நிற்க வேண்டும் என நினைத்து இருந்தால் நந்தவனம் தோன்றியிருக்காது. அது தரத்தை பார்க்கவில்லை, தனக்கு கிடைத்த போதுமான வளர்ச்சியில் மன நிறைவு பெற்றது. அதே போலத்தான் நீ நன்றாக வாழ்வாய். உனக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நிகழ்வுக்கான மாறுதல்களை இந்த சாயப்பா நிச்சயமாக கொண்டு வருவேன். என் வாக்கை, என் பிள்ளைக்கான வாக்கை காப்பாற்ற நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். உன்னை என்றும் என் இருதயத்தில் வைத்து உனக்கான வாழ்க்கையின் உயிராய் என்றும் இருப்பேன் இந்த சாயப்பா. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.